டேய் மக்கு, பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவியா, இல்ல எப்ப சாப்பிடுறதுன்னு பானையவே பாத்துக்கிட்டு இருப்பியா? காளியா, உனக்கு வயிறு தான் பானை போல இருக்கு தவிர அதுக்கேத்த திறமை இல்லடா.
பீமா, அந்த கருப்பன் நம்ம பொங்கல் பானையெல்லாம் உடைச்சுக்கிட்டு காசு கேட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கான்டா.
ஏற்கனவே அவனை அடிச்சு டிராயரோட ஓட விட்டதை மறந்துட்டான் போல. அவனுக்கு இன்னைக்கு இருக்கு. எல்லாரும் மரியாதையா காசை எடுத்து வைங்கடா. இல்லன்னா ஒருத்தன் வீட்லயும் இன்னைக்கு பொங்கல் வேகாது. ஐயோ பீமனா, இவன்கிட்ட அடி வாங்க நம்மால முடியாது. ஓடிறதா நல்லது. ஓடுறா, எவ்வளவு தூரம் ஓடுறேன்னு நானும் பாக்குறேன். ஐயோ முடியல, இனிமே இந்த பக்கமே வர.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.